வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி sani peyarchi பலன்களை பார்ப்போம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சிங்கிறது நம்ம சொல்கிறோம், ஆனால் அவங்க முந்நூற்றறுபது டிகிரியில் எப்போதுமே நிற்காமல் சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. Not only in Saneeswaran, எல்லா கிரகமும் இயக்கத்திலே தான் இருக்குது. இந்த இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படின்னா, முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரலும் கும்பராசி, முந்நூற்றி முப்பத்தொன்னுலேருந்து முந்நூற்றி அறுபது வரைக்கும் மீனராசி. ஸோ இந்த முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தோராவது டிகிரிக்கு போகிற அந்த நேரம்தான் மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி இந்த ஆண்டு. இது கும்பராசியிலேருந்து மீனராசிக்கு போகிறார். இந்த மீனராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாவது வீடு. அது ஒரு நீர் ராசி, குருவோட வீடு. இது நீர் ராசியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில், அதாவது மீனத்தில் சஞ்சா ச சனீஸ்வர பகவான் சஞ்சாரம் பண்ணும் இந்த காலகட்டத்தில் நீர் சம்பந்தமான வைரஸ் உருவாக வாய்ப்புள்ளது. மக்களுக்கு நீர் சம்பந்தமான வியாதி, ஜலதோஷம், காய்ச்சல், இருமல் இது போன்ற வியாதிகள் வந்து போகும். அப்புறம் கடலோரம் குடியிருக்கிற மக்களுக்கு திடீர் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த ஆண்டு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து அவர் வந்து மீனத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூணாம் தேதி வரலும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு ஸ்தானத்தில், அதாவது மத குருமாராக இருக்கிறாங்கல்ல, ஹிந்துவாக இருக்கலாம், அவங்க புத்திசமாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். இந்த மத குருமார்களுக்கெல்லாம் பொற்காலம். அவர்களுக்கு நல்ல சிறப்புகள் நடைபெறும், நல்ல மரியாதை கிடைக்கும். அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பாலடைஞ்சிருக்கிற கோவில்கள்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இதை பார்க்குற உங்கள் ஏரியாவில் ஏதாவது கோவில்கள் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னா அதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா மக்களாகவோ இல்லை கவ அரசோ கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். அதுலேயும் இது பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சூரியன், சனி, ராகு இது கிராஸ் பண்ணுற ஒரு நேரம் இருக்குது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சனியும் சூரியனும் கிளாக் வைஸ் போவாங்க, ராகு உல்டாவா ஆன்டி கிளாக் வைஸ் வர்றவர். அவங்க கிராஸ் பண்ணுற அந்த நேரம் வந்து இந்த இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம். அந்த நேரத்தில் அரசியலில் பெரும் மாற்றங்கள்லாம் உருவாகிறதுக்கு, உலகளவில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொருளாதாரத்தில் உலகளவில் திடீர் மாற்றங்கள்லாம் உருவாகும்.
இதில் சில பாதிப்புகள்லாம் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ண போகிறார், என்னென்ன செய்வார், அதுக்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம ராசிக்கு செல்வோமா? விருச்சிக ராசி, ஐந்தில் சனி பஞ்சமஸ்தானத்துக்கு வராரு. இதனால் உங்கள் சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்ப சூழ்நிலை மிக சாதகமாக அமையும். எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். எனவே இந்த காலகட்டம் முழுவதும் புது முயற்சிகளை எடுத்து அதில் வெற்றியை காண்பது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு அப்லிஃப்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். அதனால் முயற்சிகளை அதிகப்படுத்துங்க. வீடு மற்றும் வாகனம், அதனால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். புது வாகனம் சிலருக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வாகனம் வாங்குறதா இருந்தால் புதுசு வாங்குங்க, செகண்ட் ஹேண்ட் வேணாம், அவாய்ட் பண்ணிவிடுங்க. செகண்ட் ஹேண்ட் வாங்கினீங்கன்னா அதில் சில ஏமாற்றங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. பயணங்களில் இரவு பயணங்களை தவிர்த்துடுங்க. இரவு பயணங்கிறத நார்மலாகவே தவிர்த்துடணும். அதுலேயும் இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரவங்க இரவு பயணத்தை முழுமையாக தவிர்த்துறது ரொம்ப சேஃப். சுகஸ்தானம் நன்றாக இருக்கும். லாட்ரி ஸ்பெகுலேஷன் துறையில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும். அதனால் முடிஞ்ச வரையிலும் அதை அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளுறதுக்கு என்ன உண்டோ அதை முயற்சி பண்ணுங்கள். பிள்ளைகளின் உடல்நிலையில் கவனம் தேவை. பிள்ளைகளுக்கு சுவாசம் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதுலேயும் புது நண்பர்களை முழுவதுமாக தவிர்த்துருங்க. வேலை ஆட்கள்னால சில தொல்லையெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து வேலையால், இல்லைன்னா அவன் போட்டு போயிடுவான், அப்புறம் அந்த வேலையும் சேர்த்து பார்க்கணும். பணிச்சுமை கூடும். வேலையில் இடமாற்றம் உண்டு. குறுக்கு வழியை முழுமையாக தவிர்த்துருங்க. குறுக்கு வழியில் வந்து இப்படி போட்டால் அப்படி வந்துடும்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் முழுமையாக தவிர்த்துருங்க. அது எந்த காலத்துலேயும் ஒர்க் அவுட் ஆகாது. அது இந்த காலத்துலேயும் உங்கள்கிட்ட இருக்க ஏதாவது போய் இறங்குனீங்கன்னா கை காசு போயிடும். அது ஜாக்கிரதையாக இருங்க. கடன்களால் மன அழுத்தம் பிரச்சனையெல்லாம் வந்து இல்லாமல் இதுவரையிலும் இருந்தது, அதெல்லாம் வந்து இப்போ குறைஞ்சி ஸ்மூத்தாக போகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிரிகளால் தொல்லை ஏற்படாது, சாதகமாக போகும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். கூட்டு தொழில் பண்ணவங்களுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்பை விட்டு விலகி இவங்களை இண்டிவிஜுவலாக பண்ணுற மாதிரி அமைப்பு சில பேருக்கு உருவாகும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு லாபகரமான காலம் இது. கோர்ட்டு கேஸு சண்டை சச்சரவுலாம் வந்து செகண்ட் ஆஃப், அதாவது பிற்பகுதியில் ஓராண்டுக்கு பின் தலை தூக்க வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருங்கள். தந்தையாரோட உடல்நிலை சரியாகும். தடைப்பற்ற திருமணங்கள் நடைபெறும். சுப காரியங்கள், சுப செலவுகள் பல இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த காலகட்டத்தில் மனநிலையும் வந்து சீர்பட்டு முடிவுகளை தடுமாற்றம் இல்லாமல் எடுப்பீங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். தொழில், உத்தியோகம் இதிலெல்லாம் மாற்றம், ஏற்றங்கள் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் வ வகையில் ஆ ஆதாயம் இருக்காது. நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்கணும். கடன் கொடுத்தா திரும்ப வராது. எனவே பண விஷயத்தில் விழிப்போடு இருங்க. முயற்சிகள் திருவினையாக்கும். ரெண்டாவது குழந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ரெண்டாவது குழந்தை மேலே கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கட்டும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வாய் வார்த்தையில் ரொம்ப நிதானம் தேவை. பிள்ளைங்களுக்கு, அதாவது பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ நீங்கள் திருமணத்துக்கான வரம் பா வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது அமைஞ்சு திருமணம் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். வெளியூர், வெளி மாநில கோயிலுக்கெல்லாம் வந்து யாத்திரை போயிட்டு வருவீங்க. அதாவது பக்கத்தில் இருக்க கோயில்லாம் இல்லை, லாங்காக தூரமாக இதுக்கு சீரடி, இல்லைன்னா ஹிமாலயாஸ் அந்த மாதிரி ரொம்ப லாங்கில் இருக்கிற இதுக்கு காசி அந்த மாதிரிலாம் வந்து லாங்கில் இருக்க கோ கோயில்களுக்கு யாத்திரை போயிட்டு வருவீங்க. வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாம் உள்ள ஒரு சிறப்பான காலகட்டம் இது. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா நின்ற கோல பெருமாளை சனிக்கிழமையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் மேலும் சிறப்பாக இந்த காலகட்டம் இருக்கும். சனி பகவானுக்கான பொதுவான பரிகாரங்கள். சனி பகவான் அசுப சனி, மங்கள சனின்னு ரெண்டு ரூபத்தில் இருப்பார். அந்த அசுப சனியை வந்து மங்கள சனியாக மாற்றுறதுக்கு சில எளிய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த பகுதியில் சொல்கிறேன். இதில் உங்களுக்கு எது எளிதாகவும் சுலபமாகவும் செய்ய முடியுதோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பலன் அடையலாம். சனி பகவான் கால பைரவரோட சிஷியன். அதனால் நீங்கள் அவருக்கு வந்து நேரடியாக எந்த அபிஷேக ஆராதனையோ அர்ச்சனையோ பண்ண தேவையில்லை. கால பைரவருக்கு செஞ்சீங்கன்னாக்கா அதை வந்து ஏற்றுப்பார். ஸோ சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபம் கால பைரவருக்கு ஏற்றுனீங்கன்னா நல்லது. அதில் அந்த எள்ளை முடிச்சு போட்டு போடுறாங்கல்ல, துணியில் முடிச்சு போட்டு போட்டு ஏற்றுறது அது வேண்டாம். ஏன்னா எள்ளுங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு, அதாவது பித்ருக்களுக்கான உணவு. நம்ம அமாவாசையில் வந்து எள்ளு தானே கொடுக்குறோம், அதுதானே அவங்களோட உணவாக போய் சேருது. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த தீபத்தில் தவிர்க்கிறது நல்லது. அது வேண்டாம். நீங்கள் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க, அதுவே போதும். அதே போல் கால பைரவருக்கு வந்து பேரிச்சம்பழமும் தேனும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப மிக சிறப்பான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் புனுகு, பன்னீர் இதெல்லாம் வந்து கால பைரவரோட முகத்தில் அப்ளை பண்ணினா அதுக்கும் நல்ல பலன் இருக்குது. அதே போல் நம்ம சனி பகவான் வந்து இடது கால் ஊனமுற்றவர். இடது கால் ஊனமுற்றவருங்கிறதுனால இடது கால் ஊனமுற்ற ஒரு நபருக்கு அன்னதானம் வஸ்திரதானம் பண்ணோம்னா அது வந்து சனி பகவான் சந்தோஷமாக ஏற்றுப்பார். ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது, சிம்பிள் பரிகாரமாக ஒன்று இருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்கிற பரிகாரம், இரவு நேரத்தில் விளக்கெண்ணெயை இடது கால் கட்டை விரலில் அப்ளை பண்ணிட்டு படுத்து தூங்கிடணும். அது சனீஸ்வரனுக்கான மிக சிறந்த பிரீத்தி. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் சனிக்கிழமை மாலை நேரத்தில் வன்னி இலையால் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். வன்னி இலையால் அர்ச்சனை பண்ணிங்கன்னாக்கா சனி பகவான் சிறப்பாக வேலை செய்வார். அதே போல் அதே ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆறு மணி மாலை ஆறு மணிக்கு மேலே வன்னி மரத்தடியில் விளக்கு ஏற்றினாலும் அதுவும் சிறப்பான பலனை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸாகவும் இது எப்போதுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரங்கள் பரிகாரத்தை பண்ணி நீங்கள் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.